துலாம் ராசியினரை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். 6ஆம் இடம் என்பது நிறைய பாசிட்டிவ் தரக்கூடிய இடம். சனி பகவானுக்கு பிடிச்ச இடம்ன்றது 6ஆம் இடம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்து வந்த நோய்கள்லாம் குணமடையும். நோய்களுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டதெல்லாம் சரியாயிடும். உடல் வலிமை அதிகரிக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். IAS, IPS போன்ற UPSC தேர்வில் ட்ரை பண்ணுறவங்க, TNPSC group 1, group 2, group 3, group 4, post office, BSNL, எந்த கவர்மெண்ட் வேலைகள் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் 6ஆம் இடத்துல சனி இருக்கும்போது பாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால் போட்டித் தேர்வுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொன்னால் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலிலும் போட்டியிலும் வெற்றிகள் கிடைக்கும். சக போட்டியாளர்கள், இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் கடுமையான போட்டி தராங்களோ அவங்க வேற வேலைக்கு போயிடுவாங்க, இல்லையா அவங்க வேற இடத்துக்கு போயிடுவாங்க. உங்கள் பிஸ்னஸ் சூப்பராக போகும். ஸோ தொழில் நல்லபடியாக நடக்கும். வேலையாட்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். எதிரிகள் அடங்குவாங்க. உங்களுக்கு யாரெல்லாம் எதிரியாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் கண்ட்ரோலுக்கு வருவாங்க. கடன் ஒவ்வொன்றாக தீரும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். மனக்கவலை, வேதனை என அனைத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். நல்ல உணவு, நல்ல தூக்கம் இந்த டைம்ல கிடைக்கும். உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிம்முக்கெல்லாம் போய் நல்லா கட்டு மஸ்தான தோற்றத்தோடு இருக்கலாம். பணியாட்கள் மூலமாக அதிக உழைப்பு, அதன் மூலமாக நிறைய லாபம் கிடைக்கும். ஸோ ஒரு கம்பெனி இப்போ ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ துலாம் ராசிக்காரங்க ஒரு தறிப்பற்ற வச்சிருக்கீங்கன்னா கொஞ்சம் பணம் இருக்குன்னா நிலத்துல போடாதீங்க, நகையில போடாதீங்க. இன்னொரு இடத்துல இன்னொரு 4 தறி போடுங்க, இன்னும் ஒரு 4 பேரை ஹையர் பண்ணுங்க. உங்களுக்கு லாபம் வந்து ரொட்டேஷன் பண்ணுங்க. பிஸ்னஸ்ல முதலீடு போடுங்க, கண்டிப்பா வெற்றிகள் கிடைக்கும். நிலுவையில் உள்ள வழக்கு அனைத்துமே துலாம் ராசினர்களுக்கு சாதகமாக முடியும். விவசாயத்துல மிகுந்த லாபம் கிடைக்கும். ஆடு, மாடு, கோழி, மீன் வளர்ப்பில் நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ கால்நடை தொழில் பண்ணக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபம் கிடைக்கும். நெகட்டிவ்னு பார்த்தோம்னா ராசிக்கு மறைவு ஸ்தானத்துல சனி போகும்பொழுது அவருடைய பார்வையும் உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வரும். இப்போ துலாம் ராசிக்கு சனி பகவான் 3ஆம் பார்வையா மீனத்துல இருந்து பார்க்கும்போது 8ஆம் இடத்துல விழுவும். 8ஆம் இடத்துல சனியினுடைய பார்வை கிடையாது. எந்த அசுபர்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, செவ்வா இவங்களுடைய பார்வையெல்லாம் 8ஆம் இடத்துக்கு விழக்கூடாது. அப்படி விழுந்தது அப்படின்னா அவங்களுக்கு சந்தேக குணம் வரும். ஸோ இந்த டைம்ல வந்து உங்களுக்கு சந்தேக எண்ணங்கள் அதிகமாக வரும். கணவன் மனைவி இடையே சண்டை சந்தேகம் வரும். ஒரு சாவி வீட்டை பூட்டிட்டோமா பூட்டலையான்ற சந்தேகம் வரும். ட்ரெயின் டிக்கெட்டை எடுத்து பேக்கில் வச்சிட்டோமா வைக்கலையான்னு சந்தேகம் வரும். ஃபோனு சார்ஜர் எடுத்தோமா இல்லையான்னு சந்தேகம் வரும். எங்கேயா பஸ்ஸில் போகிறப்ப உடமையை விட்டுட்டு வந்துடுவீங்க. இந்த மாதிரி ஞாபக மறதி நிறையா வரும். ஸோ கவனமாக இருங்க. பொதுவாகவே 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வேலை செய்யும் இடத்தில் தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் மீது சந்தேகம், அதிகமான டார்ச்சர், அவங்கள வேவு பார்க்குறன்ற பேரில் நிறையா பண்ணி அவங்கள வந்து ரொம்ப க்ரஷ் பண்ணுவீங்க. சக பணியாளர்கள் யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவும் பண்ணீங்கன்னா அவங்க உங்களை விட்டு போயிடுவாங்க. ஸோ அடுத்த 2.5 ஆண்டு காலத்தில் ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு ஏதாவது துளாராசிக்காரங்க போட்டிங்கன்னா அப்படியே ஒரு துண்டு ஒன்று வாங்கிக்கோங்க. 7.5 சனி முடியும் போது தலையில துண்டை போட்டுக்கலாம். 7.5 அதாவது 8ஆம் இடத்தில் சனி பார்வை இருந்து தான் அத்தனை பேருமே ஷேர் மார்க்கெட்டில் தோத்துருக்காங்க. யாராவது பண்றீங்கன்னா கூட பணத்தை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். இந்த காலகட்டத்தில் ஆல்கஹால் அடிக்ஷன்லாம் போய் மாட்டினீங்கன்னா திரும்ப அந்த வெளியிலேயே வர முடியாது. அதே மாதிரி இந்த பழைய உணவு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, சிக்கன்ன்ற பேரில் தான் பண்ணிங்கன்னா ஃபுட் பாய்சன் ஏற்படும். ஃப்ரெஷ்ஷான உணவுகளே சாப்பிடுங்க. 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் டைஜஷன் கம்மியாக வேலை செய்யும். ஸோ இரவு நேரத்தில் அசைவ உணவு சாப்பிட வேண்டாம். ஸோ ஆயுதம் கையில் ஏந்தக்கூடிய, வீட்டில் குடும்பத்தில் சண்டை வந்துச்சுன்னா சரி சரின்னு போகணும். இந்த சண்டையின் போதில் எதிரியை வந்து ஆயுதத்தால் தாக்குறது, அடிச்சுக்கிறது, வாய் சண்டை வந்து கை சண்டையாக போகிறது எல்லாமே இந்த 6ஆம் இடத்துல சனி பண்ணுற வேலை தான். கணவன் மனைவி சண்டையில கத்தி எடுத்து தூக்கி போட்டது, அருவாமனை தூக்கி போட்டது, காயத்தோட வந்து அவங்களோட ஜாதகம் கிட்ட ஒரு 20 ஜாதகம் இருக்கு. அத்தனை பேருக்குமே லக்கணத்துக்கோ அல்லது ராசிக்கோ 6ஆம் இடத்துல சனி போகும்போது தான் கோச்சாரத்தில் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மோசமான காலம். வேலை செய்யும் இடத்தில் சக பணியாளர்கள், உயரதிகாரிகளிடத்தில் கருத்து வேறுபாடுகள் அந்த டைம்ல ஏற்படும். ஸோ அதனால நீங்க பிஸியாகவே இருப்பீங்க, ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருப்பீங்க. வீட்டுக்கு வந்து அவன் என்ன பண்ணுவான் இவன் என்ன பண்ணுவான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க, தியானம் பண்ணுங்க.